ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய Abi's Farmக்கு வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மண், அந்த கொம்பு, ஜல்லி இதெல்லாம் வந்து டிஸ்போஸ் ஆகிடும் பூசு வேலை நடந்த உடனேவே. ஸோ பூசு வேலை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம் நெக்ஸ்ட் வீக்கில். ஸோ நம்ம வாரத்துக்கு ஒரு 2 தடவை தான் வந்து தண்ணி விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் செடிங்களுக்கு. வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், மணத்தக்காளி கீரை. ஸோ சூப்பராகவே வருதுங்க. நான் எங்கள் வீட்டில் இருந்து ஹார்வெஸ்ட் பண்ண அந்த தண்டு எடுத்துகிட்டு வந்து நட்டு குச்சி தான் அது. ஸோ லைட்டாக வேரோடு இருந்தாலே போதும், நல்லா வந்து சூப்பராக துளுத்து வருது. அதில் அந்த மணத்தக்காளி தக்காளியும் இருக்குது பாருங்கள். அதாவது இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் எடுத்துகிட்டு வந்து நடலை. டிடி நேச்சரில் பார்த்துருப்பீங்க, என்னோடய கார்டனில் இருக்க கீரை செடி தான் அது. ஸோ அதை வந்து நம்ம வீட்டுக்கு கட் பண்ணிவிட்டு அந்த கீரையை மீதி இந்த தண்டை பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டுட்டேன். அங்கே வந்து ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுனால. ஸோ கரும்பு செடி சூப்பராக வந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ நீட் வந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டோம்னா கார்டன் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் இது பூசு வேலை நடந்த பிறகு தான் கார்டன் இன்னும் வந்து சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த செடி பாருங்கள், இது வந்து லெமனா ஆரஞ்சா சாத்துக்குடியா அப்படின்னு தெரியல. ஸோ பூ வந்த பிறகு தான் தெரியும் என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே வச்சிருக்க மிளகா நாற்றெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து வாடிடுச்சு. தக்காளி செடியும் லைட்டாக வாடி இருக்குது. மறுபடியும் அது தண்ணி ஊற்றின உடனே வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். கத்திரிக்காய் செடி மட்டும் சூப்பராக இருக்குது. வெயிலில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ. ஸோ உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல, ஏன்னா எனக்கு வந்து தெரியல சரியா. ஸோ தண்ணியெல்லாம் விட்டு நல்லா வந்து குளம் மாதிரி நிற்கிது தண்ணி. இங்கே இருக்க வெண்டைக்காய் செடி பாருங்கள், இப்போவே வந்து பூ எடுக்கிற மாதிரி இருக்குது. குட்டி செடியிலேயே வரும் போல், ஹைப்ரிடா என்னன்னு தெரியல. ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கி போட்ட சீடு அது. நாத்தா வாங்கி நம்ம நட்டோம்னா ஈஸியாக வந்து சீக்கிரமாக வந்து வளர்ந்து வந்துடும். ஸோ விதை போட்டோம்னா ரொம்ப லேட் ஆகும். இந்த கத்திரிக்காய் செடியுமே விதை போட்டு வர்றது தான். இதுவும் விதை போட்டு முளைஞ்ச செடி தான். இது 2 விதை நான் நட்டு வச்சுருந்தேன். அதில் ஒன்று வந்து பில்லுன்னு நினச்சி நானே பிடுங்கி போட்டேங்க இங்கே இருந்த செடியை. ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வருதுன்னு விட்டு வச்சு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ சூப்பராக வருது. இது வந்து சோளம்னு நினைக்கிறேன். அடுத்து எலும்பொட்டி தழை செடியும் சூப்பராக வருது. காட்டுப்பகுதியில் இருக்கிற செடி அப்படின்றதுனால தண்ணி நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை விட்டால் கூட நல்லா வரும். மலை பகுதியில் தான் அதிகமாக கிடைக்குமா அந்த செடி. ஸோ நம்மளுடைய சூப்பரான மாஞ்செடி. நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு 2 மாஞ்செடி வாங்கி வைக்கலான்னு இருக்கேன். என்ன மாம்பழம் செடி வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஸோ வியூவர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள், என்ன மாம்பழம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசர் மாம்பழம் அப்படின்னு சொன்னாங்க, குஜராத் ஸ்பெஷல்னு.
ஸோ நம்மளுடைய சூப்பரான நெல்லிக்காய் செடி நல்லாவே துளுத்து வருதுங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன், துளுக்கு வெயிலையே துளுக்கு வெயிலையேன்னு. ஸோ லீஃப்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. மேலே இருக்க இந்த தண்டு வந்து நல்லா வந்து காஞ்சி போயிருக்கு, இருந்தாலும் அதில் வந்து துளிர் வருது. ஸோ இதுக்கு நான் வந்து வேஸ்ட்டு காய்கறி கழிவுகள் தான் எடுத்துகிட்டு வந்து போடுறேன். நம்ம வீட்டில் இருக்க வேஸ்டேஜை இப்போ வந்து நான் குப்பை வண்டியில் போடுறது கிடையாது, நம்ம ஃபார்மில் எடுத்துகிட்டு வந்து கொட்டி விட்டுறது. ஸோ அதுக்கு வந்து உரம்லாம் தயாரிக்கணும் அப்படின்னா நமக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொட்டி விட்டுறது. இந்த ஒரு பாட் இங்கே வந்து வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து பூசு வேலைக்காக கொஞ்சம் கேப் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதுவுமே வந்து நம்ம மரம் வந்தாலும் நல்லா கொஞ்சம் கேப் இருந்தால் தான் நல்லா வந்து செடி க்ரோத் நல்லா வந்து சூப்பராக வரும். அடுத்து என் பசங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட தர்பூசணி செடி. இப்போ வந்து தர்பூசணியில் வந்து ஏதோ இன்ஜெக்ஷன்லாம் பண்ணி கலர் வர்றதுக்காக ரெடி பண்ணுறாங்க, ஹைப்ரிட் செடி அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்படுறோம் நியூஸில். ஸோ இயற்கையாக ஆர்கானிக்காக வளருது பார்ப்போம். இதுக்கெல்லாம் எந்த உரமும் நான் போடல, மண்ணில் அந்த விதையை நட்டு வச்சதோடு சரி. ஸோ இப்போ பாருங்கள், பூ எடுத்து பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு ஆர்கானிக்காக. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு பெரிய காயை வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது, வந்த பிறகு தான் பார்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேன். வீட்டில் இருந்து காய்கறி கழிவுகள், வேஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து போடுறோம்ல, அதெல்லாம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். தொடக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து கையை வச்சு எதுவும் ஆகிடக்கூடாது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்ம வீட்டில் தர்பூசணி செடி வருது, தர்பூசணி பழம் வருது அப்படின்ட்டு. செடி ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச செடி தான். ஸ்டார்டிங்லேருந்தே இதுதான் வந்து காமிச்சிட்ருக்கேன். நம்ம ஃபார்ம் வந்து ரெடி பண்ணதுலேருந்து ஃபஸ்ட் வீடியோவிலேருந்து. ஸோ இது வந்து வேர்க்கடலை செடி, கலக்காய் செடி அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். கொஞ்சம் இடத்துல தான் போட்டிருக்கேன், ரொம்ப கேப் விட்டு கேப் விட்டு தான் போட்டிருக்கேன். எவ்வளோ காய்கள் வரும் அப்படின்றது தெரியல. பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, காமிக்கிறேன் பாருங்க. இங்கே தான் நினைக்கிறேன் லாஸ்ட் டைம் நம்ம வந்து லைட்டாக தோண்டி பார்த்தேன், பிஞ்சு வந்துருந்தது. நம்ம தோண்டினோம்னா வேறு யாரையாவது தோண்டி எடுத்துருவாங்க. யார் பேர் சொல்லக்கூடாது அவங்க பேர்லாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து பிஞ்சு வந்திருக்கு. ஸோ திரும்ப வந்து மண் போட்டு மூடி விட்ருவோம், ஏன்னா திறந்து பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி இந்த மாதிரி மண் கட்டி விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கல்லு கல்லாக ஆகிடுது. நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி வர்றதுனால மண் வந்து எதுவும் பண்ண முடியல.
வேர்க்கடலை செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா திராட்சை செடிங்க. ஸோ இங்கே தான் வந்து நான் வந்து பந்தல் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு எதுவும் ஐடியா இல்லை இப்போதைக்கு. எப்படி போடலாம் பந்தல், கம்பியில் போடணுமா இல்லை ஏதாவது ஒயரில் போடணுமா அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து பந்தல் போட போகிறோம். ஸோ அது எப்படி போடுறதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சப்போ நல்லா நிறைய லீஃப்ல இருந்ததுல அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இது வந்து புது துளிர்கள் வருது. நம்ம மண்ணுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம், புது துளிர் வந்துடுச்சு அப்படின்னாலே. நல்லா துளுத்து வருது பாருங்க. ஒரு 5 அடி கேப் விட்டு 3 செடி பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுட்டேன். ஏன்னா நம்ம பந்தல் போட்டோம்னா நல்லா ஈஸியாக இருக்கும், இங்கேருந்து அப்படியே ஒரு ஸ்கொயராக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பக்கத்தில் கீழவே இருக்க மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். இது வந்து பன்னீர் ரோஜா செடி நல்லாவே சூப்பராக வந்து வளர்ந்து வந்துட்டே இருக்கு பாருங்கள். எவ்வளோ ஹைட்டு, எனக்கு என் ஹைட்டு கிட்ட வந்துடுச்சு. வியூவர்ஸ், ஒரு சூப்பரான செடியை பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த அடுத்த வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன் நான். இந்த ரோஜா பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் பூக்கும்பொழுது அது ஒரு ஹாப்பினஸ் தானே. ஸோ அந்த சந்தோஷத்துக்கு விலையே கிடையாது. சூப்பராக துளுத்து வருது. 3 ரோஜா என் பொண்ணுங்களுக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி கணக்காக வச்சுக்க வேண்டியது தான். 3மே ஒரே டைம் வர்றதுனால 3 பூவும் கட் பண்ணி நாங்கள் அழகாக வச்சுப்போம். அடுத்து முள்ளங்கி. இந்த ஒரே ஒரு செடி தான் எனக்கு வந்து மிச்சம் இருந்தது. ஏன்னா 5 செடி 5 விதை போட்டேன். 5 விதையில் வந்து இது ஒன்று தான் வந்து நல்லா வந்தது. மீதி எடுத்துகிட்டு போய் மாற்றி வச்சேன் இடத்துல சரியாக வரல, காஞ்சி போச்சு. தண்ணி ஊற்றணும் டெய்லி. ஸோ நம்ம எதுவும் உரம் போடுறோமோ இல்லையோ தண்ணியாவது ஊற்றணும் இல்லையா? தண்ணி ஊற்றுறது வாரத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி அந்த மாதிரி, அதனாலேயே காஞ்சிடுச்சு. அடுத்து இது வந்து பாரிஜாதம். ஸோ இந்த பூ வந்து வரும்பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்த vlogல காமிக்கிறேன். இந்த செடியை பாருங்கள், கோவக்காய் செடின்னு சொல்லி ஏமாந்துட்டேன் அப்படின்னா இல்லையா? இந்த கோவக்காய் செடியில் வந்திருக்கு. இது வந்து ஒருத்தவங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க மிதுக்கு வத்தல் அப்படின்னாங்க. அதாவது மிதுக்கு காயின்னு சொன்னாங்க பேர். நான் மிதுக்கு வத்தல்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ மிதுக்கு வத்தலை கட் பண்ணிக்கலாம். 3 காய் இருக்குது, இதுக்கு மேலே விட்டால் வேஸ்ட்டாக போயிடும், பழுத்துடுச்சு. இது வந்து காயாக இருக்குது, கட் பண்ணிடலாமா? சேர்த்து போட்டுருவோம். இது ஒன்று இருக்குது, சேராக இருக்குது, வாஷ் பண்ணிக்கலாம். வேறு எங்காவது இருக்கா? இங்கே ஒன்று இருக்குது பாருங்க.
செடிக்கு இலைக்கு அடியில் இருக்குது, அதனால் சரியாக தெரிய மாட்டேங்குது காய் எங்கே இருக்குன்னு. ஸோ சூப்பராக படர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ நிறைய வந்தால் ஒரே வாட்டியாக எடுக்க முடியாது இல்லையா? ஸோ 6 காய் இருக்குது, 3 பழுத்தது, 3 வந்து பச்சையாக இருக்குது. இதை எடுத்து நம்ம உப்பு காயில் போடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே என்னமோ ஏதோ சீடு முளைஞ்சு வருது. இது என்ன சீடு தெரில, கொஞ்சம் வளரட்டும் பார்ப்போம். நம்ம வேஸ்டேஜ்லாம் போடுறோம் இல்லையா, அது மூலியமாக கூட வளர்ந்து வரும். பூக்கள்லாம் வந்து காயுது, சீத்தா பூக்கள். ஏன்னு தெரியல, உரம் கொடுக்கணுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். மாட்டு சாணம்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு செம்பருத்தி செடி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சா இப்போ வந்து சூப்பராக அரும்பு வருது. இது என்ன ஆரஞ்சா இல்லைன்னா வந்து ரெட்டான்னு தெரியல, பார்ப்போம். எல்லாமே வந்து அரும்பு வருதுன்னு நினைக்கிறேன், ரெண்டும் சேர்ந்து. ஸோ அவ்வளோதாங்க. இங்கெல்லாம் வந்து பப்பாளி செடி இருக்குது. ஸோ பப்பாளி செடி பாருங்கள், எல்லாத்தையும் காமிச்சிட்டு எல்லா செடியும், இந்த செடியை மட்டும் காட்டலன்னா எப்படி? வியூவர்ஸ், நம்மளுடைய ஃபார்மில் இருக்கிறது எல்லாமே சீடு போட்டு வளர்க்குறது தாங்க. எதுவுமே வந்து நாற்றா எடுத்து நட்டதே இல்லை. ஸோ இது எல்லாமே சீடு போட்டு வளர்ந்தது தான். இந்த பப்பாளி செடியெல்லாம் சூப்பராக வருது பாருங்கள். இது மட்டும்தான் செடியாக பிடிங்கிட்டு வந்து வச்சேங்க. எங்கள் வீட்டில் இருக்க பெரிய செடி பக்கத்தில் இருந்த சின்ன செடி சுண்டக்காய் செடி இது. ஸோ இது மட்டும்தான் நம்ம வந்து செடியாக பிடுங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து மாஞ்செடி, நெல்லிக்காய் செடி, அந்த சாத்துக்குடியா லெமனோ, இது மட்டும்தான் செடிங்களாக பிடிங்கின்னு வந்து வச்சது. மற்ற எல்லாமே வந்து சீட் போட்டு வந்தது தாங்க. வேர்க்கடலையிலேருந்து நம்ம இங்கே வச்சுருக்க செடிகள் எல்லாமே. ஸோ நம்மளுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு.
சூப்பராக ரெட் ரோஜா பூத்துடுச்சு. இந்த 3 ரோஜாவும் இப்போ நானும் என் பொண்ணுங்களும் வச்சுக்க போகிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ சிசர் எடுத்துகிட்டு வர்றதுனால கட் பண்ணுறது நான் வந்து கையிலேயே அந்த கணுவு வச்சு மட்டும் கட் பண்ணி எடுத்துப்பேன். அடுத்தது வந்து நம்ம 2 இன்ச்சு விட்டு நம்ம எப்போவுமே ரோஸ் கீழே வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை அடுத்தது கட் பண்ணிவிடுவோம். ஏன்னா அது அப்போ தான் வந்து அடுத்தடுத்த லேயர் வந்து களைகள் வந்து உற்பத்தி ஆகும், நல்லா வந்து தளிர் வரும். ஸோ அந்த துளிர்த்து வரும்பொழுது உங்களுக்கு அடுத்த பூக்கள் வந்து அழகாக அரும்பு எடுத்து சூப்பராக பூக்க ஆரம்பிக்கும். பூவும் வந்து நல்லா பெரிய சைஸாகவே பூக்குங்க. ஸோ இதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த விலாகில் காமிக்கிறேன்.
ஸோ இந்த திராட்சை செடிக்கு எப்படி பந்தல் போடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் ஃபார்ம் வந்து எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத அடுத்தடுத்த விலாகில் பார்க்கலாம்.
ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க இந்த மிதுக்கு வத்தல். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க மிதுக்கு வத்தல் அப்படின்னு. இதை வந்து கட் பண்ணி நம்ம உப்பு போட்டு ஊற வச்சு மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறோமோ அந்த மாதிரி வத்தல் மாதிரி காய வச்சு எடுத்து நம்ம வந்து சாப்பிடும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம்.